வீட்டில் விளக்கு ஏற்றும் மகத்துவம். தினமும் காலையும் மாலையும் வீட்டிலும் கடைகளிலும் விளக்கு ஏற்றுபவர்கள் வறுமை நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். தீபம் என்பது ஒளி மட்டுமல்ல, அது நம் வாழ்க்கையை மாற்றும் ஆன்மீக சக்தி. முக்கியமான நன்மைகள்: தீபம் போடும்போது உள்ளத்தின் இருள் அகன்று மன அமைதி ஏற்படும். தீய சிந்தனைகள், கவலைகள் நீங்கி மன உறுதி கிடைக்கும். வீட்டில் சக்தி அதிகரித்து செல்வம் பெருகும். குடும்பம் ஒற்றுமை வலுப்படும். சுப நிகழ்வுகள் நடைபெறும். விளக்கு வகைகள்: பித்தளை, வெள்ளி, அகல் விளக்கு சிறந்தவை. சில்வர் விளக்கு தவிர்க்க வேண்டும். மண் அகல் விளக்கு மிகவும் புண்ணியமானது. குத்து விளக்கு வடிவம்: அடிப்பகுதி பிரம்மா அம்சம், நடுத்தண்டு விஷ்ணு அம்சம், மேல் பகுதி சிவ அம்சம். முகங்களின் பலன்: தீபம் ஒரு முகமாக ஏற்றினால் மத்திய பலன், இரண்டு முகமாக ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை, மூன்று முகமாக ஏற்றினால் புத்திர பாக்கியம், நான்கு முகமாக ஏற்றினால் பசு, நிலம் லாபம், ஐந்து முகம் ஏற்றினால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும், ஐஸ்வர்யங்களும் உண்டாகும், குடும்ப ஒற்றுமை உண்டாகும், திருமண தடை நீங்கும், புண்ணியம் பெருகும். வீடுகளில் விளக்கு ஏற்றும் போது கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி விளக்கை வைக்கலாம். மேற்கு மற்றும் தெற்கு திசைகளில் விளக்கு வைப்பது நல்லதல்ல. குறிப்பாக தெற்கு திசை இறந்தவர்களுக்கு கர்மம் செய்யும் போது மட்டும் விளக்கு ஏற்றும் திசையாகும். ஒவ்வொரு மாதமும் தீப பூஜை பலன்கள். ஒவ்வொரு மாதமும் தீப பூஜை செய்வதன் மூலம் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் தீப பூஜை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் செய்யப்படும் தீப பூஜையால் கிடைக்கும் பலன்கள் என்னவென்று பார்க்கலாம்.
சித்திரை, தானியங்கள் விருத்தி அடையும். வைகாசி, செல்வம் பெருகும். ஆனி, திருமணம் நடைபெறும். ஆடி, ஆயுள் அதிகரிக்கும். ஆவணி, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். புரட்டாசி, நோய்கள் நீங்கும். ஐப்பசி, காரிய வெற்றி உண்டாகும். கார்த்திகை, ஞானம் கிடைக்கும். மார்கழி, இறைவனின் அருள் கிடைக்கும். தை, சகல சௌபாகியமும் கிடைக்கும். மாசி, பாவங்கள் நீங்கும். பங்குனி, தர்மம் உண்டாகும். கடவுளுக்கு பூர்வமான எண்ணெய்கள் என்னென்ன தெரியுமா? மகாலட்சுமி தேவிக்கு நெய் எண்ணெய் சிறந்ததாகும். விஷ்ணு பகவானுக்கு நல்லெண்ணெய் சிறந்ததாகும். கணபதி பகவானுக்கு தேங்காய் எண்ணெய் சிறந்ததாகும். துர்க்கை தேவிக்கு 5 வகை எண்ணெய் சிறந்ததாகும். அனைத்து தெய்வங்களுக்கும் நல்லெண்ணெய் சிறந்ததாகும். அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் திருவிளக்கு பூஜை செய்தால் தீபத்தின் சக்தி அதிகரிக்கும். வாழ்வில் திருப்தி ஏற்படும். சிறப்பு வழிமுறைகள். 3 திசை முகத்துடன் தீபம் ஏற்ற வேண்டும். கிழக்கு, மேற்கு, வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். தெற்கு நோக்கி தீபம் ஏற்றக்கூடாது. குழந்தைகளை சேர்த்து பூஜை செய்ய வேண்டும். விளக்கை ஊதி அணைக்க வேண்டாம். விசேஷ தீப எண்ணிக்கை பலன்கள். ஒரு தீபம் ஏற்றினால் மன அமைதி கிடைக்கும். 9 தீபம் ஏற்றினால் நவகிரக தோஷம் நீங்கும். 12 தீபம் ஏற்றினால் ஜென்ம தோஷம் நீங்கும். 18 தீபம் ஏற்றினால் சக்தி உண்டாகும். 27 தீபம் ஏற்றினால் நட்சத்திர தோஷம் நீங்கும். 48 தீபங்கள் ஏற்றினால் தொழில் வளர்ச்சியாகும். 108 தீபம் ஏற்றினால் காரியம் நிறைவேறும். 1008 தீபம் ஏற்றினால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். கார்த்திகை தீபம் பற்றி பார்ப்போம் வாங்க. கார்த்திகை மாதம் தினமும் மாலை தீபம் ஏற்ற வேண்டும். கார்த்திகை பௌர்ணமி அன்று கார்த்திகை தீபத்தை சிறப்பாக செய்ய வேண்டும். இது வீட்டில் செல்வம், சுபம் விருத்தி தரும்.
தீபம் என்பது நம் வாழ்க்கையில் ஒளியும் ஆன்மீக சக்தியும் கொண்டு வரும் புனித வழிபாடாகும். ஒவ்வொரு நாளும் மனசார தீபம் ஏற்றி வழிபட்டால் வறுமை நீங்கி, செல்வம் பெருகி, மன அமைதி, குடும்ப ஒற்றுமை, சுகம், சௌபாகியம் எல்லாம் கிடைக்கும்.
இந்த தீப வழிபாட்டின் மூலம் நாம் தெய்வத்தின் அருளும் உலக நன்மையும் பெறலாம். தீபத்தின் ஒளி போல் உங்கள் வாழ்க்கையும் என்றும் பிரகாசமாக மலரட்டும். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ நமோ பகவதி தீபிகா ஜோதி ஸ்வரூபணி அகர்ஷ்ய அகர்ஷ்ய வா வா ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை தினமும் தீபம் முன் 108 முறை ஜபிக்கவும். அப்போது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். நன்றி.